இப்போ நம்ம பார்க்க போகிறது குமரன் புகழ் மாலை, மருதமலை ஸ்தலம், பாடல் ஒன்று. சகான ராகத்தில் போட்டிருக்கேன். அம்மா ராகம் இருபத்தெட்டு ஹரிகாம்போஜி. சகானா தாளம் சதுஸ்ர ஜாதி ஏகத்தாளம். One two three four. Kongu வளநாட்டின் பொங்கு புது பேரு பங்கு புது வரங்கள் மிகவாக ஓங்கு புகழ் கட்சி சங்க தமிழ் பாட்டின் பாங்கு வரலாறு அரங்கேற்றி வேங்கை முயல் மானும் பாங்கு நல் நட்போடு ஈங்கு பகை மறந்து அன்பாக மருத மரம் சூழ்ந்து கருதும் மரம் தந்து சருகும் தலைக்கும் வண்ணம் அருள் தாராய் முருகா. ஏழு நிலை முகப்பு ஏழு சதம் உயரம் ஏழாம் படை வீடு மருதமலை. நாக வடிவதனில் நான்கு வேத பிரம்மம் நாம சுப்பிரமணியன் வாழுமலை. வேலன் மருதமலை அம்மை நீலிமலை அப்பன் வெள்ளிமலை மூன்றாக சோமஸ்கந்தமுக மேற்கு தொடரில் மிக நோக்கு அருள் வழங்கும் பெருமாளே.
முருகா. மருத மரம் சூழ்ந்து கருதும் வரம் தந்து சருகும் தலைக்கும் வண்ணம் அருள் தாராய் முருகா. சோம ஸ்கந்த முக மேற்கு தொடரில் மிக நோக்கு அருள் வழங்கும் பெருமாளே. அருமையான பாட்டு. மருத மரம் நம்ம கேட்டதை கொடுக்கும். மருத மரம், மருதம் மரங்கள் இருப்பதனால அதுக்கு பேர் மருதமலை. மருதாச்சல மூர்த்தி முருகரோட பேர். கொங்கு நாடு. கந்த புராணம் ரெஃபரன்ஸ் வருது. ஏழு எழுநூற்றி நாற்பது அடி மேலே இருக்குது. ஏழாவது படை மருதமலையை நம்ம எடுத்துக்கணும். வேலன் வந்து மருதமலையில் இருக்கார், அம்மா நீலிமலையில் இருக்கார், அப்பா வெள்ளிங்கிரி மலையில் இருக்கார். நல்ல அருமையான கருத்துள்ள பாட்டு. தாளம் வந்து ஏகத்தாளம் போடுங்க. One two three four. மீண்டும் சொல்கிற ராகம் சகானா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.